வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட நல்ல நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்துட்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் ஜோதிட தகவலில் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் ஜோதிட தகவலாக கைரேகையும் ஒன்றாக இருக்கிறது. கையை பார்த்து பலன் சொல்லி வருகிறோம். கை பார்த்து பலன் சொல்ல முயலும் பொழுது சில அடி விஷயங்கள் இருக்கிறது. அதை மனதில் கொண்டு அதுக்கப்புறம் பலன் சொல்வது நன்மை பயக்கும். மனதை நிலை நிறுத்தி ஒவ்வொரு விஷயமாக கவனித்து அதன் பிறகே பலன் சொல்ல வேண்டும். முதலில் குறிகளை பற்றி தெளிவாக தெரிந்து கொண்டோம். இந்த பதிவில் ஜன்னல் அடையாளம் இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்றத பத்தி தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக ஜன்னல் அடையாளம் எங்கு இருந்தாலும் அது கஷ்டத்தை கொடுக்கும் என்று தெரிவிக்கிறார்கள். அது எந்த இடத்தில் காணப்பட்டாலும் அது பிரச்சனையையும் துரதிருஷ்டத்தையும் கொடுக்கும். இதில் நான்கு கோடுகள் நீல வாக்கிலும் நான்கு கோடுகள் குறுக்கு வாக்கிலும் பின்னலாய் பிணைந்து ஜன்னல் போல் இருக்கக்கூடியவை ஜன்னல் அடையாளம் என்று கூறுகிறார்கள். குருமேட்டில் நன்றாக உயர்ந்து அமர்ந்திருந்தால், குருமேடு நன்றாக உயர்ந்து அமைந்திருந்தால் அதில் அந்த ஜன்னல் அடையாளம் காணப்பட்டால் அவர்களுக்கு நல்லதல்ல என்றும் அவருடைய நல்ல குணங்களை இது கெடுத்து விடுகிறது என்றும் தெரிவிக்கிறார்கள். அப்படிப்பட்ட நபர் நாணயம் இல்லாதவர்களாகவும் கெட்ட எண்ணம் கொண்டவர்களாகவும் கண்டிப்பாக திகழ்வார்கள் அப்படின்னு கூறப்பட்டு வருகிறது. எவ்வளவு கெட்டிக்காரர்களாக அவர்கள் இருந்தாலும் அவர்கள் இந்த சுபாவத்தால் வாழ்க்கையில் முன்னேற முடியாமல் போய்விடும். அதனால் அவர்களுக்கு பெருத்த துன்பங்களும் துயரங்களும் வரவேண்டியதாகவே இருக்கிறது. குருமேட்டில் ஒதுங்கி இடம்பெயர்ந்து மனநிலை ரேகைக்கு மிக குறைவாக இருந்தால், இந்த அடையாளம் இருந்தால் அவர்களுக்கு கண்டிப்பாக கெட்ட சகவாசம் வரக்கூடியதாகவே இருக்கிறது. அந்த கெட்ட சகவாசத்தால் அவர்களுக்கு அழிவும் வரும் என்று நம் முன்னோர்கள் தெரிவிக்கிறார்கள். சனி மேட்டில் இந்த அடையாளம் இருந்தால் மிகுந்த துரதிருஷ்டத்தையும் விரயத்தையும் மரணத்தையும் குறிக்கக்கூடியதாகவே இருக்கிறது. ஜன்னல் அடையாளம் என்பது சனிமேட்டில் இருந்தாலும் மிகுந்த கஷ்டத்தை கொடுக்கும். சூரிய மேட்டில் இந்த அடையாளம் இருந்தால் குழந்தைத்தனமாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு உடலில் நோய்கள் அதிகமாகவே வந்து கொண்டு இருக்கும். எப்பொழுதும் அவர்களுக்கு ஆசைகள் அதிகமாக இருக்கும். பண விரயம் அதிகமாக வந்து கொண்டே இருக்கும். சனி மேட்டில் இந்த அடையாளம் இருந்தால் அவர்களுக்கு மிகுந்த துன்பத்தையும் உடல் சோர்வையும், சனி மேட்டில் ஜன்னல் அடையாளம் இருந்தால் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்றும் தெரிவிக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் சூரிய மேட்டில் இந்த அடையாளம் இருந்தால் அவர்கள் குழந்தைத்தனமான ஆசை இருக்கக்கூடும், பணவரவு அதிகமாக வரக்கூடும் என்றும் தெரிந்து கொண்டோம். புதன் மேட்டில் இந்த அடையாளம் காணப்பட்டால் அவர்கள் நேர்மையற்றவர்களாகவும் பேராசை கொண்டவர்களாகவும் கெட்ட சகவாசமுடையவர்களாகவும் மற்றவர்களை அழிக்கும் எண்ணம் கொண்டவர்களாகவும் இவர்கள் திகழ்கிறார்கள். புதன் மேட்டில் ஜன்னல் அடையாளம் காணப்படக்கூடியவர்கள் எப்பொழுதும் அவர்களுக்கு தற்கொலை எண்ணம் தூண்டுவதாகவும் தெரிவிக்கிறார்கள். புதன் மேட்டில் இருக்கக்கூடிய பின்னல்கள் எப்பொழுதும் கெட்ட சகவாசத்தையும் தரக்கூடியதாகவே இருக்கிறது. அடுத்து மேல் செவ்வாய் மேட்டில் இந்த ரேகை காணப்பட்டால் அவர்களுக்கு அரக்கத்தன்மையும் இரத்த வெறியும் அதிகமாக இருக்கும் என்று தெரிவிக்கிறார்கள். அதுவும் கட்டை விரல் குட்டையாக இருந்தால் அவர்களுக்கு எப்பொழுதும் தண்டனைகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகவும் தெரிவிக்கிறார்கள். செவ்வாய் மேட்டில் இருக்கக்கூடிய ஜன்னல் அடையாளம் மிக பெரிய ஆபத்தை உண்டாக்கும் என்றும் தெரிவிக்கிறார்கள். சந்திரமேட்டில் இந்த அடையாளம் இருந்தால் அவர்களுக்கு அதிகமான கற்பனையின் பேரால் உடலில் வியாதிகள் வரக்கூடியதாக இருக்கிறது. அவர்களுக்கு அதிகமான கோபமும் அதிகமான தீய எண்ணங்களும் தோன்றக்கூடியதாகவே இருக்கிறது. இதனால் சந்திரமேட்டில் இந்த அடையாளம் இருந்தால் அவர்கள் எப்பொழுதும் உடலில் வியாதியை அதிகமாக கொண்டவர்களாக இருப்பார்கள். சுக்கரமேட்டில் இந்த அடையாளம் காணப்பட்டால் அவர்களுக்கு குடும்பத்தில் எப்பொழுதும் பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கக்கூடியதாக இருக்கிறது. சுக்கரமேட்டில் ஜன்னல் குறிகள் இருப்பவர்கள் எப்பொழுதும் குடும்ப பிரச்சனையினால் அவதிப்படக்கூடியவர்களாகவே இருக்கிறார்கள். அவர்களின் குடும்பத்தில் எப்பொழுதும் ஒற்றுமை என்பது இல்லாத ஒன்றாக இருக்கிறது. குடும்பத்தில் பிரச்சனைகளும் சண்டைகளும் வந்து கொண்டே இருக்கிறது. மாதத்தில் ஒரு நாள் சந்தோஷமாக இருந்தாலும் அவர்களுக்கு முப்பது நாட்கள் வரை துன்பத்தையும் துயரத்தையும் தரக்கூடியதாகவே இருக்கிறது குடும்ப வாழ்க்கை. சந்திரமேட்டில் இருந்தால் அவர்களுக்கு உடல் வியாதிகள் அதிகமாக வரும். சுக்கரமேட்டில் இருந்தால் அவர்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனைகள் அதிகமாக வரும். காதல் தோல்விகளும் தரக்கூடியதாக இருக்கிறது. கீழ்ச்செவ்வாய் மேட்டில் இந்த அடையாளம் காணப்பட்டால் தன்னம்பிக்கையை இழக்க நேரிட வேண்டியதாகவே இருக்கிறது. அபாயம் அதிகமாக வருவதற்கும் கண்டங்கள் அதிகமாக இருப்பதாகவும் தெரிவிக்கிறார்கள். கீழ்ச்செவ்வாய் மேட்டில் ஜன்னல் அடையாளம் காணப்பட்டாலும் அது பெரிய ஆபத்தை விளைவிக்கும் என்று தெரிவிக்கிறார்கள். மொத்தத்தில் கையில் ஜன்னல் கோடுகள் எங்கே இருந்தாலும் அதற்கேற்றபடி பலன்கள் சொல்ல முடியும். கையில் உள்ள ரேகைகளும் அவர்களின் எண்ணங்களை பற்றி தெளிவாக தெரிவிக்க முடியும். அவர்களின் குண நலங்களை பற்றியும் அவர்களின் வாழ்க்கையை பற்றியும் தெளிவாக சொல்ல முடியும். பொதுவாக ஜன்னல் அடையாளம் என்பது நான்கு கோடுகள் நீளவாக்கிலும் நான்கு கோடுகள் குறுக்கு வாக்கிலும் பின்னல்களால் பிணைந்து ஜன்னல் போல் காணப்படக்கூடியதாக இருக்கும். இது எந்த இடத்தில் காணப்பட்டாலும் அது துரதிருஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் வரக்கூடிய துன்பங்களையும் துயரங்களையும் தெரியப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. எந்த மேட்டில் இருக்கிறதோ எந்த திசையில் இருக்கிறதோ அதற்கேற்ற பலன்கள் கண்டிப்பாக நடக்கும் என்று நம் முன்னோர்களும் சித்தர்களும் தெரிவிக்கிறார்கள்.
கையில் உள்ள ஜன்னல் அடையாளம் எப்பொழுதும் துன்பங்களை விளைவிக்கும் என்றும் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பதிவில் ஜன்னல் மேடுகளை பற்றியும் அந்த மேட்டில் வரக்கூடிய பிரச்சனைகளை பற்றியும் தெரிந்து கொண்டோம். நாளை வேறு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.